ஓம் தத்புருஷாய வித்மகே வக்கரதுண்டாய தீமகி தன்னோ தந்தி பிரச்சோதயாத். ஓம் ஆதித்யாயஷ சோமாய மங்களாய புதாயஷ குரு சுக்கர சனியப்யட்ச ராகவ கேதவ நமக. உலகெங்கும் வாழும் Puthuyugam உறவுகளுக்கு ராஜயோக அன்பு வணக்கம். நிகழ்ச்சியை பார்த்துக்கிட்டு இருக்கிற உங்களுக்கு குலதெய்வ ஆசையும் நவகிரக அனுகிரகமும் முழுமையாக கிடைக்க வேண்டிய பிரார்த்தனையோடு உங்கள் Rajayogam Dr. K. Ram. Astro 360 நிகழ்ச்சியில் இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது பிரம்ம முகூர்த்தம்னா என்ன, பிரம்ம முகூர்த்தத்தில் செய்ய வேண்டிய செயல்கள் என்ன அப்படிங்கிற விஷயத்தை விரிவாக பார்க்கலாம். பொதுவாகவே பிரம்ம முகூர்த்தம் அதாவது ஒரு நாளைக்கு 24 மணி நேரம் இருந்துகிட்டு இருந்தால் கூட அந்த 24 மணி நேரங்களில் ராகு காலம், யமகண்டம், நல்ல நேரம், குளிகை காலங்கிற பல்வேறு பகுதிகள் இருந்துகிட்டு இருந்தால் கூட பிரம்ம முகூர்த்தம் அப்படிங்கிறது ஒவ்வொரு நாளுமே, அதாவது அதிகாலை 4 மணியிலிருந்து 6 மணிக்குள்ளே வரக்கூடிய அந்த காலம் பிரம்ம முகூர்த்த காலமாக சாஸ்திரத்தில் சொல்லப்பட்டிருக்குது. பிரம்ம முகூர்த்தத்துக்கு எதனால் இந்த சிறப்பு, அதாவது பிரம்ம முகூர்த்தம் அப்படிங்கிற பெயர் அந்த காலத்துக்கு எதனால் வந்ததுன்னு எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா, பொதுவாகவே அதாவது பிரம்மன் பூமியை நோக்குகிற 33 கோடி தேவர்களும் பூமியை கவனிக்கக்கூடிய நேரம் அந்த பிரம்ம முகூர்த்த நேரமாக இருக்கிறதுனால அந்த பிரம்ம முகூர்த்த நேரத்தில் நல்ல செயல்கள் எதுவாக இருந்தாலும் அல்லது நம்பிக்கையோடு செயல்படக்கூடிய செயல்கள் எதுவாக இருந்தாலும் அல்லது நீங்கள் செஞ்ச செயல்களில் எவ்வளவோ முயற்சி எடுத்து அந்த முயற்சிகளில் பலிதம் இல்லை, வளர்ச்சி இல்லை, மகிழ்ச்சி இல்லை அப்படிங்கிற பட்சத்தில் அதே முயற்சியை பிரம்ம முகூர்த்தத்தில் எடுத்துக்கிட்டீங்க அப்படின்னா கண்டிப்பாக அந்த முயற்சிக்கு மிகப்பெரிய முன்னேற்றம் மகிழ்ச்சியோடு கிடைக்கும் அப்படிங்கிறது சாஸ்திர திண்ணமாகவே இருந்துகிட்டு இருக்குது. பிரம்ம முகூர்த்தம் என்று சொல்லக்கூடிய அதிகாலை 4 மணியிலிருந்து 6 மணிக்குள்ள எந்த ஒரு வேலையாக இருந்தாலும் உங்களுடைய வாழ்க்கையில் ஒரு வேண்டுதல் இருக்கும், அல்லது பிரார்த்தனை இருக்கும், அல்லது லட்சியம் இருக்கும், அல்லது கனவு இருக்கும், அல்லது இந்த வேலை கிடைக்கணுங்கிற எண்ணம் இருந்துகிட்டு இருக்கும், அல்லது வெளிநாட்டு பயணம் வேணும்னு இருந்துகிட்டு இருக்கும், நல்ல திருமணம் அமையன்னு இருக்கும். இந்த மாதிரியான விஷயங்களை வேண்டுதல் அப்படிங்கிறது சூரிய உதயத்துக்கு முன்னாடி அப்படின்னு பெரியவங்க சொல்லுவாங்க இல்லையா, அதனுடைய சூட்சுமம் என்ன கேட்டிங்கன்னா இந்த பிரம்ம முகூர்த்தம் தான். இந்த பிரம்ம முகூர்த்த நேரத்தில் வழிபாடு வச்சுக்கிறது, பிரார்த்தனை செய்கிறது, அல்லது அன்றன்னைக்கு செய்ய வேண்டிய காரியங்களை நீங்கள் முன்னாடியே அதற்குண்டான விஷயங்களை செயல்படுத்தக்கூடிய ஒரு விஷயத்தை ஏற்படுத்திக்கிறது. இப்போ உதாரணமாக ஒரு நேர்முக தேர்வுக்கு போகிறோம்னு வைங்களே, மதியானம் 12 மணிக்கு நேர்முக தேர்வு வந்துன்னு வைங்க, நம்ம காலையில் 4 மணிக்கு பிரம்ம முகூர்த்தத்தில் நேர்முக தேர்வு சம்பந்த ஒரு விஷயங்களை செய்ய முடியாது. ஆனால் 12 மணிக்கு போகக்கூடிய அந்த நேர்முக தேர்வுக்கு உண்டான விஷயங்களை இந்த பிரம்ம முகூர்த்தத்தில் அதற்குண்டான செயல்பாடுகளை நம்ம எடுத்து வைக்கலாம், ப்ரிப்பேர் பண்ணி வைக்கலாம். அதாவது இந்த நேர்முக தேர்வுக்கு என்னென்ன தேவையோ அந்த மாதிரி பொருட்களை எடுத்து வைக்கிறது, அதற்காக ஆயத்தமாகிறது, நேர்முக தேர்வில் என்னென்ன கேள்வி கேட்பாங்க அப்படிங்கிற விஷயத்தை உங்களுக்கு நீங்களாகவே கேள்வி கேட்டு ஆசை போடுறது, இந்த மாதிரி விஷயங்களை பிரம்ம முகூர்த்தத்தில் செய்யும் பொழுது கண்டிப்பாக அந்த நேர்முக தேர்வில் உங்களுக்கு வெற்றி கிடைக்கக்கூடிய, அந்த நேர்முக தேர்வில் நீங்கள் தேர்வு பெறக்கூடிய தகுதியை இந்த பிரம்ம முகூர்த்தம் கொடுக்குது அப்படின்னு பொதுவாகவே சொல்லவில்லை, திண்ணமாக உறுதியாக சாஸ்திரம் சொல்லி வச்சிருக்குது.
ஆங்கில பழமொழி சொல்லுவாங்க இல்லையா, நீ எதுவாக ஆக நினைக்கிறாயோ அதை நினச்சிக்கிட்டே இருந்தீங்க அப்படின்னா கண்டிப்பாக நீங்கள் அதுவாக ஆக முடியும் அப்படிங்கிற விஷயத்தை வந்து சுருக்கமான பழமொழியை சொல்லுவாங்க. அந்த மாதிரி நீங்கள் என்ன ஆக நினைக்கிறீங்களோ அந்த விஷயத்தை வந்து கண்ட கண்ட நேரங்களை நினைக்கிறத விட பிரம்ம முகூர்த்தம் என்று சொல்லக்கூடிய காலை நேரத்தில் வந்து மிகப்பெரிய வேண்டுதலோடு, மிகப்பெரிய விழிப்புணர்ச்சியோடு, மிகப்பெரிய செயல்பாடுகளோடு, மிகப்பெரிய பிரார்த்தனைகளோடு, மிகப்பெரிய முயற்சியோடு பிரம்ம முகூர்த்தத்தில் வந்து அந்த செயல்பாடுகளை வந்து நீங்கள் கையாண்டீங்க அப்படின்னா கண்டிப்பாக நீங்கள் நினைக்கக்கூடிய அந்த லட்சியத்தில் ஓரளவாவது வெற்றி கிடைக்கும் அப்படிங்கிறது உண்மையான விஷயமா வந்துட்டு இருக்குது. ஆக பிரம்ம முகூர்த்தம், பிரம்மனே பூமியை நோக்கக்கூடிய, 33 கோடி தேவர்களும் பூமியை நோக்கக்கூடிய அந்த பிரம்ம முகூர்த்தத்தில் வந்து பிரார்த்தனை வச்சுக்கிறது. முடிஞ்ச அளவுக்கு அதிகாலை 4 மணிக்கு எழுந்து காலை கடன்களை முடித்து பிரார்த்தனை வச்சுக்கிறது. அந்தந்த நாள் செய்யக்கூடிய வேலைகளை வந்து நம்ம வந்து அதற்குண்டான முன்னேற்பாடுகளை செய்கிறது. இந்த மாதிரி விஷயங்களை எடுத்துக்கிட்டிங்க அப்படின்னா உங்களுடைய வாழ்க்கையில் இன்றைக்கி நிறைய பேர் வாழ்க்கையில் முன்னேறினவங்க, நினச்சி பார்க்க முடியாத முன்னேற்றத்தை வந்து அடைச்சவங்க, வெற்றி அப்படிங்கிற விஷயத்தை வந்து தொட்டு ரசித்தவங்களெல்லாம் வந்து கேட்டீங்க அப்படின்னா அவங்க சொல்லக்கூடியது பல்வேறு காரணங்கள், பல்வேறு முயற்சிகள், பல்வேறு செயல்பாடுகள் இருந்துகிட்டு இருந்தால் கூட அதில் வந்து பார்த்திங்கன்னா அந்த முயற்சிகளும் செயல்பாடுகளும் அதிகபட்ச நேரம் பிரம்ம முகூர்த்தத்தில் அமையுது அப்படிங்கிறது உண்மையான விஷயமா வந்துட்டு இருக்கும். ஆக உங்களுடைய வாழ்க்கையில் நடக்க முடியாத விஷயமாக இருந்தாலும், நினச்சி பார்க்க முடியாத விஷயமாக இருந்தாலும், நடக்க வேண்டிய விஷயமாக இருந்தாலும், நீங்கள் ஆசைப்பட்ட விஷயமாக இருந்தாலும் அத்தனை விஷயங்களையுமே பிரம்ம முகூர்த்தம் என்று சொல்லக்கூடிய அதிகாலை 4 மணியிலிருந்து 6 மணிக்குள்ளாக அந்த விஷயங்களுக்கு உண்டான காரியங்களுக்கு உண்டான முயற்சி எடுத்தீங்க அப்படின்னா அந்த காரியத்தில் வந்து காரிய ஜெயம் கிடைக்கக்கூடிய மிகப்பெரிய பாக்கியத்தை யாராக இருந்தாலும் அடைய முடியும் அப்படிங்கிற விஷயத்தை இந்த நிகழ்ச்சி மூலமாக பகிர்ந்துக்கிறேன். எது எப்படி இருந்தாலும் பொதுவாகவே பிரம்ம முகூர்த்த சம்பந்தப்பட்ட சிறப்புகள், பிரம்ம முகூர்த்த சம்பந்தப்பட்ட விஷயங்களை செய்ய வேண்டிய செயல்பாடுகள், பிரம்ம முகூர்த்த சம்பந்தப்பட்ட விஷயங்களில் வந்து இன்னும் நமக்கு வெளிவராத பல்வேறு சூட்சுமங்கள் சம்பந்தப்பட்ட விஷயங்களை யூடியூப்பில் Rajayogam TV போனீங்கன்னா இன்னும் விரிவாக விளக்கமாக பார்க்கலாம். ஒரு மனிதனை யாரு கைவிட்டாலும் ஆன்மீகம் கைவிடாது என்ற அனுபவ உண்மையோடு அண்ட நிழலும் இல்லை ஆதரிப்பார் யாரும் இல்லை என்ற நிலையில் உள்ளவர்களை குலதெய்வம் கைவிடுவதில்லை என்ற என்னுடைய ஆழமான ஆன்மீகத்தையும் பதிவு செய்து அகில உலகத்தில் உள்ள அத்துண தெய்வங்களின் அனுகிரகமும் ஈரேல் உலகத்தில் உள்ள எல்லா சக்திகளின் ஒட்டுமொத்த ஆசீர்வாதங்களும் உலக மக்கள் அனைவருக்குமே கிடைக்க வேண்டிய பிரார்த்தனையோடும் வாழ்த்துக்களோடும் உங்கள் Rajayogam Dr. K. Ram.